எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் சித்தாந்தம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வும் பொருளாதாரமும் செழிக்க எண்ணற்ற திட்டங்களை வகுத்து தமிழ்நாட்டில் புதிய வரலாற்றை உருவாக்கி வருகிறார் திராவிட மாடல் முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அனைத்து துறைகளில் அசுர வேகத்தில் வளர்ச்சியடைந்து வரும் இந்த வேளையில் தமிழ்நாட்டு மீன்வளத்துறையில் பல சாதனைகளை செய்து மீனவ மக்களை மேம்பெறச் செய்திருக்கிறார் நம் தமிழ்நாடு முதலமைச்சர். கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் மீன்வளத்துறை கண்டிருக்கிற மாற்றங்கள் ஏராளம். குறிப்பாக மீன்பிடி தடைக்காலம் என்பது மீனவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. அந்த 61 நாள் தடைக்காலத்தில் மீனவ மக்கள் எந்த துயரையும் சந்திக்க கூடாது என்ற தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் 2024-25 ஆண்டு முதல் மீன்பிடி தடைக்காலத்திற்கான நிவாரணத் தொகை குடும்பம் ஒன்றுக்கு 5000 ரூபாயிலிருந்து 8000 ரூபாயாக உயர்த்தினார். இதன் மூலம் தடைக்கால நிவாரணத் தொகை 1,78,286 மீனவ குடும்பங்களுக்கு 142.62 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் மீன்பிடி குறைவு காலத்தின் போது கடல் மீனவர் குடும்பங்களுக்கு மீன்பிடி குறைவு கால சிறப்பு நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. 2021-22 ஆண்டு முதல் இத்திட்டத்திற்கான நிவாரணத் தொகை குடும்பம் ஒன்றுக்கு 5000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தப்பட்டு 2023-24 ஆண்டில் 1,75,737 மீனவ குடும்பங்களுக்கு 105.44 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. கடல் மீனவர்களுக்கான சேமிப்பு மற்றும் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் மீன்பிடி குறைவு காலத்தின் போது கடல் மீனவர்களுக்கு சேமிப்பு மற்றும் நிவாரணத் தொகை 4500 ரூபாய் வழங்கப்பட்டது. 2023-24 ஆண்டில் 1,97,746 மீனவ குடும்பங்களுக்கு 59.25 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
தன்னுடைய தேர்தல் கால பிரச்சாரத்தில் பேசுகின்ற போது மீனவருடைய குறைவுகால நிவாரணமாக 5000 இருக்கின்றது, எங்களுடைய ஆட்சி அமைகின்ற போது அது 6000 மாற்றுவேன் என்று அறிவித்தார்கள். அதுபோல 5000 இருந்ததை உடனடியாக ஆட்சிக்கு வந்தவுடன் 6000 உயர்த்தி தந்த ஆட்சி மரியாதைக்குரிய அண்ணன் தளபதியினுடைய ஆட்சி என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த ஆட்சியிலும் மீனவருக்கென்று தனி மாநாடு கண்ட வரலாறே கிடையாது.
ஆனால் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற தளபதி அவர்கள் ராமநாதபுரத்தில் மீனவருக்கென்று அரசின் சார்பாக ஒரு மகாநாடை நடத்தி மீனவர்களுடைய குறைகளெல்லாம் கேட்டறிந்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மீன்பிடி தடைகாலமாக இருக்கின்ற போது அன்றைக்கு 5000 கொடுத்தார்கள். ஆனால் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் காலத்திலே சொன்னார், நான் ஆட்சிக்கு வருகின்ற போது அது 8000 தருவேன் என்று சொன்னார்கள். அதுபோல் 5000 இருந்ததை 8000 வழங்குவதற்கு ஆணைகளை வழங்கி 8000 கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
என் பேர் செல்வராஜ். நான் காசிமேட்டில் இருக்கிறேன். நான் ஒரு 30-35 வருஷமாக கடல் தொழில் பண்ணுறேன். அதனால் வந்து எனக்கு 5000 ரூபா கொடுத்துருந்தாங்க. வருஷம் வருஷம் 5000 ரூபா கொடுத்தாங்க. அந்த 5000 ரூபா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. கட்டுப்படி ஆகாது என்ன செய்தாங்க, போன வருஷத்துலேருந்து எங்களுக்கு 8000 ரூபா கொடுக்க ஆரம்பித்தார். அதால் வந்து எங்கள் குடும்பம்லாம் ரொம்ப ரொம்ப நன்றியாக இருக்குது. அவர் சிஎம் ஐயாவுக்கு நன்றி.
மகளிரின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டியுள்ள திராவிட மாடல் அரசு மீனவ மகளிருக்கான மகத்தான சேமிப்பு மற்றும் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தின் மூலம் 2023-24 ஆண்டில் 1,95,696 மீனவ மகளிருக்கு 58.65 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. மேலும் பாரம்பரிய மீனவர்களுக்கு நாட்டு படகுகளுக்கு மாற்றாக 40 விழுக்காடு மானிய உதவியில் 12 மீட்டர் நீளத்திற்குட்பட்ட கண்ணாடி நாரிழை படகு, வலை மற்றும் குளிர்காப்பு மீன்வைப்பு பெட்டிகள் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 6.83 கோடி ரூபாய் மானியத்தில் 355 படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அன்றாடம் அண்டை நாடுகளால் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்குள்ளாகும் மீனவர்களின் நிலையை உணர்ந்து அவர்களின் ஆபத்து காலத்தில் உதவி புரிவதற்காக ஆழ்கடல் மீன்பிடி படகுகளுக்கு செயற்கைக்கோள் தொலைபேசி வழங்கப்பட்டுள்ளது.
சார், என் பேர் அருள்குமார். ஆழ்கடல் விசைப்படகு உரிமையாளராக இருக்கேன். எங்களுக்கு அரசாங்கம் வந்து இந்த சேட்டலைட் ஃபோன் வந்து எங்களுக்கு வழங்கியிருக்கு. அது எங்களுக்கு பெரிய உதவி. அதாவது இயற்கை பேரிடராக இருக்கட்டும், புயல் மழை காற்றாக இருக்கட்டும், இல்லை எதனா ஒரு தகவல் பரிமாற்றம், ஆளுங்களுக்கு அடிபட்டுச்சு, போட்டில் ஒரு எமர்ஜென்சி எதுவாக இருந்தாலும் இந்த சேட்டலைட் ஃபோனு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், அதாவது ஆழ்கடலில் இப்போ ரேஞ்சு கிடைக்காத இடத்துல சேட்டலைட் தொலைபேசி மூலமாக நாங்கள் எங்கள் தொடர்பு கொண்டு எங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி. இந்த ஃபோனு இருக்கிறதுனால பெரிய உயிர் சேதம்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கு. இப்போ கூட புயல் உருவானதுக்கு முன்னாடியே இந்த சேட்டலைட் ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு நாங்கள் போட்டுங்கெல்லாம் திரும்பி வர சொல்லி இங்கே துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிற்க வச்சுருக்கோம். அதனால் ஒரு பெரிய ஒரு எமர்ஜென்சியாக ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டோ இல்லை மெக்கானிக்கல் ப்ராப்ளமோ எந்த ஒரு ப்ராப்ளமாலும் இருந்தாலும் இந்த ஃபோன் வந்து பெரிய பேருதவியாக இருக்குது எங்களுக்கு. எங்கள் உயிரையும் காப்பாற்றுது, எங்கள் பொருளையும் காப்பாற்றுது. இந்த ஃபோன் எங்ககிட்ட இருக்கும்போது நாங்கள் தகவல் தொடர்பு கொண்டு போட்டை கரைக்கு திரும்ப வர வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும் சார்.
கடலில் மீன்பிடிக்கும் போது பிற நாட்டினரால் சிறைப்பிடிக்கப்படும் மீனவர்களது குடும்பத்தினரின் வாழ்வாதாரத்தினை பாதுகாக்கிடும் வகையில் நாள் ஒன்றுக்கு 350 ரூபாய் விகிதம் தின உதவித்தொகையாக மாநில அரசு வழங்கி வருகிறது. அதேபோல் கடலில் மீன்பிடிக்கச் சென்று காணாமல் போகும் மீனவர்களது குடும்பத்தினரின் வாழ்வாதாரத்தினை பாதுகாத்திடும் வகையில் நாள் ஒன்றுக்கு 350 ரூபாய் விகிதம் தின உதவித்தொகையாக திமுக அரசு வழங்கி வருகிறது. கடலில் மீன்பிடிப்பதற்காக சென்று காணாமல் போயிருக்கும் மீனவர்களின் குடும்பங்களுக்கு இந்த உதவித்தொகையினை 2 ஆண்டுகளுக்கு அல்லது குழு விபத்து காப்புறுதி திட்டம், தமிழ்நாடு மீனவர் நல வாரியம் ஆகியவற்றின் கீழ் நிவாரண உதவி பெறப்படும் வரை வழங்கப்படுகிறது. இதுவரை 67 மீனவ குடும்பங்களுக்கு 45.04 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது.
மீன் பிடிக்கும் போது காணாமல் போகும் மீனவர்கள் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் தினப்படி என்பது ஒரு நாளைக்கு 250 ரூபா கொடுத்தாங்க. அப்போ மீனவர்கள் எங்களுக்கு இதெல்லாம் குறைவாக இருக்கின்றது என்று கேட்கின்ற போது உடனடியாக நம்முடைய தளபதி அவர்கள் அதை 350 கொடுக்கலாம் என்ற வகையிலே ஆணைகளை வழங்கி 350 ரூபாய் கொடுத்த நிகழ்வை நடத்தியவர் நம்முடைய தளபதி அவர்கள். இயற்கை மரண அடை மீனவர் நலவாரிய உறுப்பினர்கள் குடும்பங்களுக்கு வழங்கும் நிவாரணம் 15,000-த்திலிருந்து 25,000 உயர்த்தி வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். அதுபோல் மீன்பிடி படகுகளுக்கு உரிமை வழங்க வேண்டும் என்று சொன்னால் வருடந்தோறும் வருடந்தோறும் உரிமை வழங்குவதற்கான அவர்களுடைய படகை காண்பித்து அந்த உரிமை வழங்க வேண்டும். அது அவர்களுக்கு கடுமையான, சில பேர் அதிக தூரம் மீன்பிடிக்க சென்று விடுவார்கள். அந்த கணக்கெடுக்கின்ற போது அவர்களுடைய படகு விட்டுவிடும். ஆனால் 3 வருடத்திற்கு ஒரு தடவை அவர்கள் அந்த உரிமத்தை வழங்குவதற்கான ஆணைகளை பெற்றால் போதும் என்ற வகையிலே ஒரு வருடத்தில் இருந்ததை 3 வருடமாக மாற்றி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தியவர் நம்முடைய தளபதி அவர்கள்.
தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட வெளிப்பொருத்தும் இயந்திரம் பொருத்திய நாட்டு படகுகளுக்கு ஓராண்டிற்கு ஒரு படகிற்கு 3400 லிட்டர் மண்ணெண்ணெய் மானிய விலையில் வழங்கப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டு முதல் 3400 லிட்டரிலிருந்து 3700 லிட்டராக அரசு உயர்த்தப்பட்ட அளவில் மண்ணெண்ணெய் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசின் வரிகளினால் விண்முட்டும் டீசல் விலையின் மூலம் மீனவ மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டு அரசு வரி விலக்களிக்கப்பட்ட டீசல் ஆண்டு ஒன்றுக்கு ஒரு மீன்பிடி விசைப்படகிற்கு 18,000 லிட்டரும், இயந்திரம் பொருத்திய நாட்டுப்படகு ஒன்றிற்கு 4000 லிட்டரும் மானிய விலையில் வழங்கப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டு முதல் ஒரு மீன்பிடி விசைப்படகிற்கு 18,000 லிட்டரிலிருந்து 19,000 லிட்டராகவும், நாட்டு படகு ஒன்றிற்கு 4000 லிட்டரிலிருந்து 4400 லிட்டராகவும் அரசு உயர்த்தி உயர்த்தப்பட்ட அளவில் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது.
என் பேர் அர்ஜுனன். நான் திருவான்மியூர் குப்பத்தில் வசிக்கிறேன். நான் ஒரு போட்டில் ஒரு மீனவனா தொழிலுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கும் ஆசை இருந்தது நான் ஒரு ஓனர் ஆகணுன்ட்டு. அதனால் போதுமான காசு என்கிட்ட இல்லாத இருந்தது. அப்புறம் தமிழ்நாடு அரசு வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்கீம் போட்டிருந்தாங்க. அது வந்து ஆஃபீஸர்லாம் வந்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லி இதில் நீங்கள் வந்து காசு கம்மியாக கொடுத்தா நீங்களும் போட் இன்ஜின்லாம் வாங்கலாம் சொன்னாங்க. அது 5 லட்ச ரூபா ஸ்கீமு. அது வந்து எங்களுக்காக பாதி பாதி கம்மி பண்ணி 2.5 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அதில் வந்து போட்டு, இன்ஜினு, வலை, அப்புறம் ஐஸ் பாக்ஸு இதெல்லாம் நிறைய கிடச்சிது. இதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஃபஸ்ட்டு இருந்தோட இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இப்போ நான் கூலி தொழில் பாடு பண்ணும்போது ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கிடச்சிது. ஆனால் இப்போ நான் எப்போ இந்த கவர்மெண்ட் அரசாங்கம் எனக்கு உதவி பண்ணிச்சோ அதுலேருந்து நான் எனக்கு இப்போ 2000 ரூபாய் கிட்ட கிடைக்குது. அதிகாரிகளை இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல வழியை காட்டி கொடுத்தாங்க. அரசாங்கத்துக்கு நன்றி.
விசைப்படகுகளுக்கு மானிய டீசலை ஆண்டுக்கு 18,000 லிட்டரிலிருந்து 19,000 லிட்டராக உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற ஆணைகளை வழங்கியவர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். நாட்டு படகுகளுக்கான டீசலை ஆண்டுக்கு 4000 லிட்டரிலிருந்து 4400 லிட்டராக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று ஆணை வழங்கியவர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். அதுபோல் நாட்டு படகுகளுக்கான மானிய விலையில் மண்ணெண்ணெய் ஆண்டுக்கு 3400 லிட்டரிலிருந்து 3700 லிட்டராக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று ஆணைகள் வழங்கி அந்த ஆணையை நிறைவேற்றியவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
கடல்சார் மீன்வளத்தை மட்டும் பெருக்கினால் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை வளர்த்துவிட முடியாது. அனைத்து தரப்பு மீன் வளர்ப்பு முறைகளையும் ஊக்கம் கொடுத்து செயல்படுத்தி வருகிறது தமிழ்நாடு அரசு. அந்த வகையில் உள்நாட்டு மீன்வளத்தை பெருக்க தமிழ்நாட்டில் ஆறுகளில் நன்னீர் மீன் குஞ்சுகளை இருப்பு செய்திடும் திட்டத்தை வகுத்து 2022-23 மற்றும் 2023-24 ஆண்டுகளில் 80 லட்சம் நன்கு வளர்ந்த விரலிகள் காவேரி, பவானி மற்றும் தாமிரபரணி ஆகிய ஆறுகளிலும் அதன் கிளை ஆறுகளிலும் இருப்பு செய்யப்பட்டுள்ளன. தற்போது 2024-25 ஆண்டில் தமிழ்நாட்டின் முக்கிய நதிகளில் 30 லட்சம் நன்கு வளர்ந்த விரலிகள் இருப்பு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆற்று நீரின் மீன் உற்பத்தியை பெருக்கிட வழிவகுக்கிறது. மேலும் 5000 ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள ஊராட்சி குளங்களில் மீன் குஞ்சுகளை இருப்பு செய்ய மாவட்ட வாரியாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இதுவரை 2107 ஹெக்டேர் ஊராட்சி குளங்களில் 42.15 லட்சம் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யப்பட்டு மீன் உற்பத்தியை அதிகரிக்க அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் முதன் முறையாக தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் தமிழ்நாடு அரசால் விரால் மீன் குஞ்சு பொரிப்பகம் செயல்பட்டு வருகிறது. இதுவரை 10,350 எண்ணம் நாட்டு விரால் மீன் விரலிகள் மீன் வளர்ப்போர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு மீன் குஞ்சு உற்பத்தி பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விலை மதிப்பு மிக்க மீன் வளர்ப்பினால் விவசாயிகளின் ஆண்டு வருமானம் அதிகரிக்க வழிவகை செய்திருக்கிறது திமுக அரசு. மீனவர்களுக்கான வாழ்வாதாரம் மட்டுமல்லாது வாழ்விடத்தையும் உறுதி செய்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற மீனவர் நல மாநாட்டில் மீனவர் பயனாளிகளுக்கு பட்டா வழங்குவதாக அறிவித்து அன்றைய விழாவில் 5035 மீனவ பயனாளிகளுக்கு பட்டா வழங்கினார் முதல்வர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து இத்திட்டத்தின் கீழ் இதுவரை 7576 மீனவ பயனாளிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடற்கரை பகுதியில் இருக்கின்ற பல்வேறு வகையிலே பல வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கும். இலவசமான சிங்காரவேலனார் குடியிருப்பாக இருந்தாலும் சரி, அதுபோல் சுனாமி குடியிருப்பாக இருந்தாலும் சரி, அந்த குடியிருப்புகள்லாம் கட்டப்பட்டதே தவிர அதற்கான பட்டா இல்லாத நிலைகளெல்லாம் இருந்தது. இதையெல்லாம் கேள்விப்பட்ட நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் கடலோர பகுதியில் இருக்கின்ற இது போன்ற இலவசமாக கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளுக்கு அத்தனைக்கும் உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்று எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அறிவுறுத்தி எல்லா கடற்பகுதியில் இருக்கின்ற அந்த அது போன்ற வீடுகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் பட்டா வழங்கி அவருடைய வாழ்வாதாரத்தை காத்த நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 60 வயதுக்கு மேல் அவர்கள் தொழில் செய்வராக இருந்தாலும் அந்த மீனவர்களுக்கான நிவாரணம், தடைகால நிவாரணம், குறைவுகால நிவாரணம் இதையெல்லாம் கொடுக்க கூடாது என்ற நிலைகளை மாற்றி உண்மையிலே 60 வயதுக்கு மேலும் அவர்கள் கடல் தொழில் செய்பவர்களாக இருந்தால் அந்த நிவாரணம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவித்து அந்த சட்டத்தை போட்டவர் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
தமிழ்நாட்டில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள உள்நாட்டு மற்றும் கடல் மீனவர், மீனவ மகளிர் கூட்டுறவு சங்கங்கள் சார்ந்த மீனவர்களுக்கு ஒரு வீட்டிற்கான அலகு தொகையாக 1,70,000 ரூபாய் என நிர்ணயித்து 5000 எண்ணம் கொண்ட வீடுகளுக்கு நிர்வாக ஒப்புதல் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. 5000 எண்ணம் கொண்ட வீடுகளில் 3487 வீடுகள் கட்டுமான பணிக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அவற்றில் 3377 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது.
மீதமுள்ள 1513 வீடுகளை ஒரு வீட்டிற்கான அலகு தொகையினை 1.70 லட்சத்திலிருந்து 2.40 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மீனவர்கள் தாங்கள் பிடித்த மீன்களை விற்பனைக்காக வேறு இடங்களுக்கு தொடர் குளிர்காப்பு வசதிகளுடன் எடுத்து செல்லவும், உள்நாட்டு பகுதிகளுக்கு சென்று மீன்கள் விற்பனை மேற்கொள்ளவும் போக்குவரத்து வசதிகளுக்கு ஒன்றிய மற்றும் மாநில அரசின் நிதி உதவியின் மூலம் செயல்படுத்தப்படும் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் குளிரூட்டப்பட்ட 4 சக்கர வாகனம், குளிர்காப்பிடப்பட்ட வாகனம், ஐஸ் பெட்டியுடன் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மீன் விற்பனைக்கு ஐஸ் பெட்டிகளுடன் கூடிய 3 சக்கர வாகனங்களுக்கு 915 அலகுகளுக்கு 14.7873 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டுள்ளது.
என் பேர் கலா. நான் 6 வருஷமாக மீன் வியாபாரம் பண்ணிக்கிறேன். இங்கே காசிமேட்டில் வந்து ஆட்டோவில் எடுத்துன்னு போயிட்டு வீட்டாண்ட இருந்து இடுப்பில் தான் தூக்கின்னு திரிவேன். ஒரு 4-5 தெருவு தான் திரிவேன். அதுலேயே எனக்கு கால் கையெல்லாம் வலி வந்துடும். அப்புறமா இந்த ஸ்கீமை பற்றி சொன்னாங்க எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க. உடனே நானும் எழுதி போட்டேன். எனக்கு செலக்ட் ஆகி வண்டியும் கிடச்சிச்சு. இப்போ இந்த வண்டியில் போய் நிறைய இடத்துல போய் விற்கிறேன். இப்போ நிறைய மீனும் வாங்கிட்டு போகிறேன். எனக்கு இதனால் வாழ்வாதாரம் நல்லா உயர்ந்திருக்கு. எனக்கு இப்போ குடும்பத்தை பார்க்கறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறேன். வீட்லேயே கொஞ்சம் நிம்மதியாக படுத்து தூங்க முடியுது. உடம்பு வலி இல்லாத இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பில் தூக்கின்னு போகும்போது ரொம்ப தூரம் திரிய முடியாது. ஒரு 2-3 தெருவுக்கே என்னால் டயர்டாகிடுவேன் நான். அதனால் சரி மறுபடியும் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு போவேன் மீன். இப்போ இந்த வண்டியில் போகிறதுனால காலிலேருந்து சாயந்தரம் ஒரு 2 மணி வரைக்கும் கூட விற்கிறேன் நான். அதனால் எனக்கு பரவாயில்ல. இப்போ இவர் முதல்வர் கொடுத்ததுனால எனக்கு அவருக்கு ரொம்ப நன்றி.
தமிழ்நாட்டில் மீனவர்களின் சமூக பாதுகாப்பு மற்றும் நலனை உறுதி செய்திடும் நோக்கில் மீனவர்களுக்கென தனி மீனவர் நல வாரியம் 2007ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாடு மீனவர் நல வாரியத்தில் மீனவர்கள், மீன்பிடி தொழில் மற்றும் அதனை சார்ந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள 18 முதல் 65 வயதுடைய அனைத்து தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக பதிவு செய்ய தகுதியுடையவர்கள். இவ்வாரியத்தில் மொத்தம் 4,98,059 உறுப்பினர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர்.
வணக்கம், என்னோடய பெயர் வந்து ராஜேஷ்குமார். நான் சென்னையில் வந்து மீன் வியாபாரம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஆரம்பத்தில் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாடா ஏஸ் வெஹிக்கிள் மட்டும் எனக்கு இருந்தது, மீன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு மட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமான கன்சப்ஷன் வந்து லெவல் வந்து அதிகப்படுத்தணும். ஆனால் வந்து வண்டிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மீன்வளத்துறையோட அடிப்படையாக வச்சு எனக்கு வந்து ஒரு வாகனம் வந்து கொடுத்தாங்க. அந்த வாகனம் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து வெளி டிஸ்ட்ரிக், அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எனக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ஈஸியாக டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி என்னோடய வாழ்வாதாரம் மேம்பட்டது.
கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் மூலிமா இப்போ வந்து தற்காலிகமாக வந்து லிமிட்டட் குவான்டிட்டியாக முதல்ல 1 டன்னு 2 டன் அந்த மாதிரி எடுத்திருந்தோம். இப்போ பர் வீக்குக்கு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 டன் வந்து இந்த வண்டி மூலியமாக நம்மளுக்கு வந்து ரெகுலராக கன்சியூம் பண்ண முடியுது. வியாபாரமும் வந்து பெருக்கம் அடைஞ்சுது. இது மூலியமாக வந்து நம்ம கடை வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போய் ரீச் ஆகி கஸ்டமருக்கு ஒரு நல்ல பொருளை வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. இந்த திட்டத்தை கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மனமார்ந்த நன்றி.
இவ்வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு விபத்து நிவாரணம், மீன்பிடிக்கையில் இறப்பு, மீன்பிடிக்கையில் காணாமல் போன மீனவருக்கான நிவாரணம், இயற்கை மரணம், ஈமச்சடங்கு உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை மற்றும் மகப்பேறு உதவித்தொகை போன்ற பல்வேறு நிவாரணம் மற்றும் உதவித்தொகை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 2021 மே 7ஆம் தேதி முதல் 2024 நவம்பர் 30ஆம் தேதி வரை 17,333 பயனாளிகளுக்கு நிவாரணம் மற்றும் உதவித்தொகையாக 22.41 கோடி ரூபாய் மின்னணு பணப்பரிமாற்றம் வாயிலாக பயனாளிகளின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. இயற்கை மரணத்திற்கான நிவாரணத் தொகை 15,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாயாக உயர்த்தி 2023 ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு வருகிறது. மீனவ மக்களின் குழந்தைகள் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும். அவர்கள் மீன்வளம் குறித்து தற்காலத்திற்கு ஏற்ப அறிவை வளர்த்து கொள்ள விரும்பும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இளநிலை மீன்வள அறிவியல் மற்றும் இளநிலை மீன்வள பொறியியல் பாடப்பிரிவில் பயில்வதற்கு சிறப்பு இடஒதுக்கீடு செய்யப்பட்டு அம்மாணவர்களுக்கான கல்விக் கட்டணம் தமிழ்நாடு மீனவர் நல வாரியத்தால் வழங்கப்பட்டு வருகிறது.
மீன்வள பல்கலைக்கழகத்தில் அன்றைக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு 5% மீனவர் குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இடஒதுக்கீடு படிக்கக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் தளபதி அவர்கள் அதை ஆய்வு செய்து, இல்லை, இன்னும் 15% கூட்டி 20% அவர்கள் அந்த மாணவர்கள் படிப்பதற்கான ஆணைகளை வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள்.
கடந்த 3 ஆண்டுகளில் 34.88 லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது.
கடல் மீன்பிடியில் LPG case இயந்திரங்களை பசுமை கடல்வளம் முன்னோடி திட்டத்தை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் 9.24 லட்சம் கடல் மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு நேரடியாக துணை புரிவதாக உள்ளது. மண்ணெண்ணெயால் இயங்கும் இயந்திர பயன்பாட்டினை படிப்படியாக குறைத்து விலை குறைவான மாற்று எரிபொருளான LPG case பயன்பாட்டிற்கு பசுமை கடல்வளம் திட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முறையாக அறிமுகம் செய்தும் அதற்கான நிர்வாக அனுமதியுடன் 190 லட்சம் ரூபாய் நிதி ஒப்பளிப்பு வழங்கி தமிழ்நாடு மாநில தலைமை மீன்வள கூட்டுறவு இணையகம் மூலம் முன்னோடி திட்டமாக செயல்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இம்முன்னோடி வழிகாட்டு திட்டத்தின் கீழ் 75 லட்சம் ரூபாய் மொத்த மதிப்பீட்டில் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள 9.9 குதிரை திறன் கொண்ட 150 வெளிப்பொருத்தும் இயந்திரங்கள் ICAT நிறுவனத்தால் பரிசோதிக்கப்பட்ட திரவ உள்ளீடு தொழில்நுட்பத்துடன் கூடிய திரவ பெட்ரோலிய வாயு மாற்று உபகரணம் மூலம் திரவ எரிவாயுக்கு மாற்றி அமைக்கப்படும். 21% மானிய தொகையுடன் 90 லட்சம் ரூபாய் மொத்த தொடர் செலவின மதிப்பீட்டில் பதிவு செய்யப்பட்ட மீனவர்களுக்கு 2500 கிலோ வணிக திரவ பெட்ரோலிய வாயு ஒரு படகிற்கு ஆண்டொன்றிற்கு 130 எண்ணம் 19 கிலோ வணிக திரவ பெட்ரோலிய வாயு உருளைகள் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். தமிழ்நாடு மாநில தலைமை மீன்வள கூட்டுறவு இணையமானது இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் இணைந்து தேவைக்கேற்ற பாதுகாக்கப்பட்ட திரவ வாயு விநியோக முறையை செயல்படுத்தும். இயந்திரங்கள் மூலம் வெளிப்படும் புகையில் கரியமல வாயு மற்றும் இதர நச்சு வாயுக்கள் குறைந்த அளவில் இருப்பதன் காரணமாக சுற்றுச்சூழல் மாசடைவது கணிசமாக குறைவதுடன் கடல் மீன்பிடிப்பின் மூலம் கரியமில வாயு வெளியேறுதலின் அளவு வெகுவாக குறைய வழிவகுக்கும். மண்ணெண்ணெய் அல்லது பெட்ரோல் ஆகியவற்றுடன் ஒப்பிடுகையில் மீனவரின் எரிபொருள் செலவினம் குறைத்து ஆண்டொன்றுக்கு 1,25,000 ரூபாய் அதிகமான சேமிப்பிற்கு வழிவகுக்கும். 2025 மார்ச் மாதத்திற்கு முன் இத்திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு மாநில தலைமை மீன்வள கூட்டுறவு இணையத்தால் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்படி முனைப்புடன் பல முன்னோடி திட்டங்களை மீனவ மக்களின் முன்னேற்றத்திற்காக செயல்படுத்தி வருகிறது திராவிட மாடல் அரசு.
இன்றைக்கு மீனவர்களை எல்லா வகையிலும் காக்கின்ற வகையிலே, அவர்கள் நன்றாக தொழில் செய்கின்ற வகையிலே, எந்தவித இடைஞ்சலில்லாத நிலைகளை உருவாக்குகின்ற வகையிலே வர இருக்கின்ற காலத்திலும் இதுபோன்ற நிகழ்வுகளை திராவிட மாடலினுடைய ஆட்சி நடத்துகின்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தப்படும்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், தமிழ்நாடு வளம் பெற உழைக்க வேண்டும் என்ற நம் முதல்வரின் எண்ணம் தமிழ்நாட்டை முன்மாதிரி மாநிலமாக மாற்றியிருக்கிறது.